அதை பயன்படுத்தக்கூடிய திறமை உனக்கு மட்டும்தான் இருக்கு, உன்னை வெல்ல இந்த உலகத்தில் யாருமே கிடையாதுங்கிற அகங்காரம் கர்வம் உனக்கு இருந்துச்சு. அர்ஜுனன் மேல அவளுக்கு அளவு கடந்த அன்பு இருந்ததுனால அவ பாதியிலேயே இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த போருக்கு அப்புறம் பஞ்ச பாண்டவர்களுக்கு என்ன ஆச்சு, கிருஷ்ணர் என்ன ஆனாரு அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். காந்தாரியோடைய சாபத்துக்கு கிருஷ்ணன் ஆளாகிறாரு. இவர்கள் ஐவரும் திரௌபதியோட சேர்த்து 6 பேரும் சிறிது காலம் நரகத்துல இருந்துட்டு அப்புறம் சொர்க்கத்துக்கு வருவாங்க. மற்றொரு மகாபாரத கதையுடன் உங்களை நான் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பஞ்ச பாண்டவர்கள். இந்த போருக்கு அப்புறம் பஞ்ச பாண்டவர்களுக்கு என்ன ஆச்சு, கிருஷ்ணர் என்ன ஆனாரு அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இந்த மகாபாரத யுத்தம் முடிஞ்சோடனே பஞ்ச பாண்டவர்கள்
அஸ்தினாபுரத்துக்கு போறாங்க.
காந்தாரியோடைய சாபத்துக்கு கிருஷ்ணன் ஆளாகிறாரு. ஒரு காட்டுல ஒரு வேடுவனால் உன்னுடைய மரணம் நிகழும். உன்னுடைய மரணம் நிகழ்ந்த பிறகு உன்னுடைய நாடான துவாரகை இருக்க இடமில்லாமல் அலைகளால் மூடப்படும், அதாவது கடலுக்கடியில போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதே போல மகாபாரத யுத்தம் முடிந்த பிறகு ஒரு 30-35 வருடங்கள்ல கடலுக்கடியில, அதாவது நிலத்துக்கடியில ஏதோ சவுண்டுகள் கேட்குது, சத்தங்கள் கேட்குது, மக்கள் ஏதோ அதிர்ச்சி அடைகிறாங்க, திடீர்னு ஏதோ நடக்குது. அப்போதான் கிருஷ்ணருக்கு தெரியுது, ஓகே சாபம் நெருங்கிக்கிட்டு இருக்கு நம்மள, இனிமேட் மக்கள் இங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அர்ஜுனனுக்கு தகவல் தெரிவிக்கிறாரு. இங்க இருக்கிற மக்களை உன்னுடைய நாட்டுக்கு, அதாவது இந்திரபிரஸ்தத்துக்கு கூட்டிட்டு போயிடு அப்படின்னு சொல்றாரு. அதே போல அர்ஜுனனும் அங்கிருந்து கிளம்பி வந்துகிட்டு இருக்கான். தன்னுடைய அண்ணனான யுதிஷ்டிரன்ட்ட சொல்லிட்டு, கிருஷ்ணர் கிட்ட இருந்து இப்படி தூது வந்திருக்கு, நான் போய் அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் நான் கூட்டிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டு இருக்கான். இங்க இருக்கிற மக்களையும் அனுப்பி வச்சாச்சு. ஒரு மரத்தடியில உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் வந்து எப்போதுமே கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் ஒரு எல்லோ கலர்ல ட்ரெஸ் போட்டிருப்பாரு, அதாவது பட்டு பீதாம்பரம்னு சொல்லக்கூடிய மஞ்சள் கலர். அந்த மஞ்சள் கலரை பார்த்த உடனே ஒரு மான் தான் அங்கே படுத்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வேடுவன் அம்பை விட்டு கிருஷ்ணருடைய பாதத்துல துளையிட்டுருவான். பக்கத்துல வந்து பார்த்தாதான் அது கிருஷ்ணருங்கிறது தெரியும். கிருஷ்ணர்னு தெரிஞ்சோடனே அவன் காலில் விழுந்து மன்றாடுவான். இதுல உன் தப்பு ஒண்ணுமே கிடையாதுப்பா, நான் வாங்கின சாபம் அப்படி, அதனால நீ உன் வேலையை பாரு அப்படின்னு அனுப்பி விட்டுருவாரு. அதே போல அந்த மரத்தடியில அவருடைய உயிர் பிரிஞ்சிரும். அர்ஜுனன் என்ன பண்ணுவான், இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கும்போது பாதி வழிகள்ல பாதி மக்கள் இன்னொரு கொள்ளை கூட்டத்தால கவர்ந்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு சிலர் மட்டுமே தப்பிப்பாங்க, அவங்கள இந்திரபிரஸ்தத்துக்கு கொண்டு போயிடுவான். இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ இவங்க 5 பேத்துக்கும் என்ன நடக்குதுன்னா, நம்மளை வழி நடத்திட்டு இருந்த கிருஷ்ணருமே இறந்து போயிட்டாரு, இனிமேட்டு நம்ம இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க வேதவியாசர் வராரு. அப்ப நீங்க மண்ணுக்கு வந்த வேலைகள் எல்லாமே முடிஞ்சு போச்சு, உங்களுடைய அவதார நோக்கம் முடிவுற்றுச்சு, நீங்க வந்து உங்களுடைய மரணத்தை, அதாவது உங்களுடைய முக்தியை தேடி போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இது தெரிஞ்சோடனே தன்னுடைய அர்ஜுனனுடைய மகனான அபிமன்யுனுடைய மகன் பரீட்சித்துக்கிட்ட அந்த பொறுப்புகள் ராஜ்யத்தை ஒப்படைச்சிட்டு இந்த ஐவர், அதாவது பஞ்ச பாண்டவர்கள் ஐவர், திரௌபதி 6 பேரும் கிளம்புறாங்க. எங்க போறாங்க அப்படின்னா மேருமலைக்கு போறாங்க, அதாவது இமயமலை. நீங்கள் உங்களுடைய வாழ்வில் நேர்மையாக நடந்தீங்கன்னா நீங்க சொர்க்கத்துக்கு மானிட உடலுடையே உங்களால போக முடியும் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு 6 பேரும் மேருமலையை நோக்கி நடந்து போறாங்க. கூடவே ஒரு நாயும் போயிட்டு இருக்குது. எங்க? இமயமலைக்கு. அங்க எவ்வளோ ஒரு குளிர் இருக்கும் பாத்தீங்களா, அவங்க கூட அந்த நாயும் போய்கிட்டே இருக்கு இவங்களுக்கு துணையா. போற வழியில பாதியிலேயே முதல்ல யாரு இறந்து போகிறா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா திரௌபதி இறந்து போயிடுறா. திரௌபதி இறந்து போறதை பார்த்தோன்னே பீமன் கேட்குறான் தன்னுடைய அண்ணனான யுதிஷ்டிரன்ட்டா, அண்ணா திரௌபதி ஏன் இறந்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவளுக்கு நம்ம ஐவர் மேலேயும் சமமான அன்பு இருக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. ஆனால் நம்ம ஐவரை விட்டுட்டு அர்ஜுனன் மேலே அவளுக்கு அளவு கடந்த அன்பு இருந்ததுனால அவ பாதியிலேயே இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து போக போக கொஞ்ச தூரத்திலேயே நகுலன் இறந்து போறான். ஏன்னா நகுலன் இறந்து போறான் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நகுலன் வந்து எல்லாத்தையும் விட அழகானவன், ஆணழகன் நான் தாங்கிற கர்வம் அவனுக்கு இருந்துச்சு, அதனால அவனும் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து போக போக யார் இறக்குறான்னா சகாதேவன் இறக்குறான். சகாதேவன் ஏன்னா இறந்தான் அப்படின்னா மருத்துவமும் அவனுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான், அதனால அவனும் இறந்து போயிட்டான். அடுத்த கொஞ்ச தூரத்திலேயே அர்ஜுனன் இறந்து போறான். அர்ஜுனன் ஏன்னா இறந்தான், அவன் தர்மத்தின் வழியில் நடந்தவன் தானே அப்படிங்க. அவனுக்கு மட்டும்தான் வில்வித்தை தெரியும், அவனை வெல்றதுக்கு யாருமே இல்லைங்கிற கர்வம் அவனுக்கு இருந்துச்சு, அதனால அவனும் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னா திடீர்னு பீமனுக்கும் தலையெல்லாம் சுத்துது, ஒரு மாதிரி மயக்கம் வருது. ஆனா நான் ஏன்னா இறந்து போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப யுதிஷ்டிரன்ட்ட கேட்குறான். கதை பயன்படுத்தக்கூடிய திறமை உனக்கு மட்டும்தான் இருக்கு, உன்னை வெல்ல இந்த உலகத்தில் யாருமே கிடையாதுங்கிற அகங்காரம் கர்வம் உனக்கு இருந்துச்சு, அதனால நீரும் இறந்து போற அப்படின்னு சொல்லிடுறான். கேட்டுட்டு இறந்து போயிடுறான். கடைசியா யார் கடைசியா இருக்கிறான்னா யுதிஷ்டிரன் மட்டும்தான் இருக்கான். மேருமலையோட உச்சிக்கு போயாச்சு. யுதிஷ்டிரனை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு இந்திரன் அவருடைய தேரை எடுத்துக்கிட்டு வராரு. உடனே என்ன பண்றாரு, அதுல அவர் அவங்கள பின்தொடர்ந்துட்டு வந்துச்சு பாத்தீங்களா அந்த நாய், அது முதல்ல ஏறுது. உடனே இந்திரன் சொல்றாரு, இல்ல இல்ல யாராவது ஒருத்தர் தான் ஏறணும், நாயை இறக்கி விடு, நீ வந்து ஏறுங்க. இல்ல இல்ல அந்த நாய் ஆரம்பத்துல இருந்து எங்க கூட தான் வந்துச்சு, நான் அதை காப்பாத்துவேன்னு சொல்லிட்டு தான் எங்க கூட வந்துச்சு, அதுக்கு இடம் இல்லைன்னா எனக்கும் இடம் இல்லை, நானும் வரலை அப்படின்னு சொல்லிட்டு யுதிஷ்டிரன் அதாவது தர்மன் சொல்லிடுறான். இதை கேட்டுக்கிட்டு இருந்த இந்திரனும் அந்த நாய் உடனே உருமாறுது. யாரானா தர்மராஜாவா, அதாவது யம தர்மராஜாவா உருமாறுது. தர்மத்தின் வழியில் நடந்தவன் நீ ஒருவனே அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் இப்ப எங்க போறாங்கன்னா சொர்க்கத்துக்கு போறாங்க. சொர்க்கத்துக்கு போன உடனே தான் யுதிஷ்டிரனுக்கு ரொம்பவே அதிர்ச்சி. ஏன்னா அங்க போய் பார்த்தாதான் பீஷ்மர் இருக்கிறாரு, சகுனி இருக்கிறாரு, அங்க கௌரவர்கள் இருக்கிறாங்க, அந்த போர்ல பங்கேற்ற இவங்களுக்கு எதிராக போராடினா எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனா தன்னுடைய மனைவி தம்பிமார்கள் அங்க இல்லை. உடனே யம தர்மராஜா கிட்ட கேட்கறாங்க. கேட்டோடனே இங்கே பாவம் செய்தவர்கள் இத்தனை பேர் இங்க இருக்கும்போது தர்மத்தின் வழியில் நடந்த என்னுடைய தம்பிமார்கள் எங்களுடைய மனைவி எங்க அப்படின்னு சொல்லி கேட்கவுமே உடனே நரகத்துக்கு போயிடுறாங்க. உன்னுடைய தம்பிமார்கள் மனைவி இங்கதான் இருக்காங்க அப்படிங்க. உடனே யுதிஷ்டிரனுக்கும் அங்கேயே விட்டு வந்துடுறாங்க, விடுறாங்க. ஏன் நாங்க என்ன பாவம் பண்ணோம் அப்படிங்க. இவ்வளோ நாளா நீ நேர்மையின் வழியில் தான் நடந்த, நீ எப்போ வந்து ஏன் இவங்கெல்லாம் பாவத்தின் வழியில் செஞ்சவங்கெல்லாம் இங்க இருக்கும்போது ஏன் தம்பிங்கெல்லாம் ஏன் அங்க இருக்கணும்னு கேள்வி கேட்ட பத்தியா? இறந்ததுக்கு அப்புறமும் அவர்கள் மீது நீ கோபம் கொண்டிருந்ததுனால உனக்கும் நரகம். சிறிது காலம் நீங்கள் நரகத்துல இருந்துட்டு மீண்டும் சொர்க்கத்துக்கு வந்துருவீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனாலதான் கௌரவர்கள், ஏன்னா முன்னாடியே வந்துட்டு இந்த மகாபாரத போர்ல இறக்கக்கூடிய அனைவரும் என்ன பாவம் செய்திருந்தாலும் அவர்கள் சொர்க்கத்துக்கு தான் போவாங்கங்கிற விதி ஒண்ணு சொல்லப்பட்டிருக்கும். அதன்படி இதுல இறந்தவங்க, அதாவது மகாபாரத யுத்தத்துல இறந்தவங்க அனைவருமே நேரா சொர்க்கத்துக்கு போயிருவாங்க. இவர்கள் ஐவரும் திரௌபதியோட சேர்த்து 6 பேரும் சிறிது காலம் நரகத்துல இருந்துட்டு அப்புறம் சொர்க்கத்துக்கு வருவாங்க. இதனாலதான் கௌரவர்கள் சொர்க்கத்திலும் பஞ்சபாண்டவர்கள் நரகத்திலும் இருந்தாங்க அப்படிங்கிறது கதையா வருது. மற்றொரு மகாபாரத கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரிஷபா.